வணக்கம் உறவுகளே, இது Namathu Valam வலையொலிங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எட்டயபுரம் ஆட்டு சந்தை தாங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை கரி சரியாக நைட்டே இப்போல்லாம் ஒரு மணி அந்த டயத்துலேயும் ஆடுகள்லாம் வர ஆரம்பிச்சிருது. இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கிலோ பன்னெண்டு ரூபா ரேட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் புருவ குட்டிங்க. ஆமாங்க, நம்ம நைட்டு ஒரு மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் வந்துருந்தோம். ஆனாலும் நம்ம வர வர எப்போ ஆடுகளும் அதிகமாக ஆடுகளும் அண்ணன் நான் ரெண்டு பேரும் சேர்ந்து தாங்க ஆடுகளை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அண்ணன் தான் மெயின். ஆமாம், அவங்களுக்கு உறுதுணையாக நம்ம இருந்து வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த குட்டியெல்லாம் பன்னெண்டு ரூபா ரேட்டு சொன்னாங்க. இதெல்லாம் புருவை, அதே மாதிரி கிடா குட்டியும் கிடக்குங்க. இதெல்லாம் பதினாலு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அனுசரித்து விலையை வாங்கிக்கலாம். உயிரடைக்கு இதெல்லாம் தாராளமாக பன்னெண்டு கிலோவும் இருக்குது, பதினாலு கிலோ, பதினாறு கிலோ, பதினெட்டு கிலோ கிலோவும் குட்டி கிடக்குங்க. நம்ம இதெல்லாம் பார்த்து அனுசரித்து வாங்கணுங்க, அவ்வளோதாங்க. இந்த குட்டி பாருங்கள், இவங்க எப்போவுமே ஜாதி கூறான கிடாய்கள் கொண்டு வரதுல நம்பர் ஒன் வியாபாரிங்க. நம்ம இப்போ ஒரு நாலு மாதமாக இந்த சந்தைக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரெகுலராக வர மாட்டாங்க. ஆனால் வந்தால் அவங்க கொண்டு வர கிடாய் பேர் சொல்லுங்கள். அதுக்கு தாங்க இந்த கிடாயை காட்டுதேன். பாருங்கள், இந்த கிடாயெல்லாம் உங்களுக்கு உயிரடைக்கு எப்படியோ நாற்பது கிலோ இருக்குங்க. பாருங்கள், இந்த இதெல்லாம் பாருங்கள், இதுவும் பொட்டுக்குட்டி தான். ஆமாங்க, ஜாதி கூறான கிடாய்கள் தான் இது. ஆனால் வளர்ப்புக்கு ஏற்றது கிடையாதுன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இதோட கொஞ்சம் பெருசாக எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஆமாம், அதுக்காண்டி வாங்கவே கூடாதுன்னு இல்லை. இதையும் வாங்கி நல்லா வளர்க்குறவங்களும் இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு நீங்கள் தகுமானு பார்த்து எடுத்து வளர்க்கணுங்க, அவ்வளோதாங்க. இதெல்லாம் பாருங்கள், இந்த கடாயெல்லாம் எட்டு ரூபா கரைன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம அனுசரித்து கேட்கலாங்க. ஆமாங்க, பாருங்கள், இதுவும் கிடா குட்டி தாங்க. இதெல்லாம் வந்து பெரிய குட்டி கிடக்கு பாருங்கள், புருவ கிடக்கு, பெரிய குட்டியும் கிடக்கு. ஒவ்வொன்றும் பன்னெண்டு பதிமூணு அந்த கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அனுசரித்து கேட்கணுங்க, அவ்வளோதாங்க. பாருங்கள், சந்தைக்கு வந்ததுலேயே வளர்ப்புக்கேற்ற மயிலம்பாடி குட்டி அப்படின்னா இதுதாங்க. ஏன் அப்படின்னா தரமாக இருந்துச்சு, நீள உயரம், ஜாதி ஒரிஜினல் ஜாதி, பன்னெண்டு ஐநூறுக்கு முடிஞ்சுங்க. ஆனால் தரங்க. ஒன்று ஒரு அஞ்சு குட்டி மட்டும் பொடுசு கிடந்துச்சு. ஆனால் நல்ல குட்டிகளுங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து கிடா குட்டி தாங்க. கிடா குட்டி புரு குட்டி கிடக்குங்க. ஆமாங்க, ஆனால் நம்ம நைட் நேரத்தில் எடுக்கிறதுனால கொஞ்சம் தெளிவு இருக்காது, எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. நம்ம வர்ற டயத்தில் ஆடு பாதி ஆடுகள் முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி நம்ம தான் லேட்டு. ஆமாம், நைட்டு ஒரு மணிக்கெலாம் முடிஞ்சிச்சு, ஒரு மணிக்கெலாம் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டாங்க. இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் காரும் கிடக்கு, பெரிய குட்டியும் கிடக்கு. இதில் சக்ஸஸ் ஆகுறது வந்து பெரிய விஷயங்க, சார சர்வசாதாரண விஷயம் கிடையாது. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி நம்ம இது பண்ணுறது தான் பெரிய விஷயம். அவங்கள வளர்ப்புறது, ஏன்னா இறை ஒழுங்காக மொதல் வந்தோடனே சாப்பிடாது. இறை சாப்பிட்லன்னா மெலிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு வளர்த்து விற்கிறதுக்கான நேரமும் அதிகமாகும். அப்போம்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை நம்ம பார்த்து தாங்க இது பண்ணணும்.
பாருங்கள், இதெல்லாம் வந்து மொத்தமாக கிடா குட்டி, இப்போ ரெண்டு பெட்டையாடு, புருவ கிடாக்கு மொத்தமாக ஒரு இடத்துக்கு போகுது. நம்ம தெரிஞ்ச வியாபாரி தான், விலை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால நம்ம சொல்லலை. ஆனால் சராசரியாக வந்து கிடா குட்டியெல்லாம் பத்து ரூபா ஒம்பது ரூபா கரையும் முடிஞ்சிருக்கும். ஆமாங்க, ஏன்னா நமக்கு தெரியும், அது மதிப்பு தெரியும், அதனால் சொல்லுதோம். ஆனால் அவர் சொல்லலை. நம்ம வந்து ஏன்னா அவங்க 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 பேச்சையும் கேட்டு தான் நம்ம வீடியோ எடுக்க முடியும் சந்தையில். ஏன்னா அவங்களும் முக்கியம் ஒரு வியாபாரியும். ஏன்னா அவங்க ஒரு லாபம் வச்சுருப்பாங்க, அதை நம்ம சொல்லக்கூடாது. சந்தையில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுருக்கோம், அதை தாங்க நம்ம வீடியோ பகிர்ந்தோம், அதையும் புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் புருவ, அதே மாதிரி பெட்டையை குட்டிகள், பெட்டை ஆடுகள் கிடக்கு. இதெல்லாம் கறிக்கு தான் ஆகும். இந்த தம்பி பாருங்கள், நம்ம கேட்டோம், வீடியோவாக போட்டிருக்கோம் பாருங்கள். இவர் நமக்கு தெரிஞ்ச தம்பி தான்.
தம்பி எந்த ஊரு?
திருத்தங்கல், நம்ம படித்த ஊர்லேருந்து வந்திருக்காரு.
ஆ, திருத்தங்களா? சிவாஜி திருத்தங்களா?
நான் இந்த தம்பி ஊரில் தான் படித்தேன், ரெண்டு வருஷமாக தங்கி படித்தேங்க.
பரவாயில்லையே.
அதனால் தம்பியை எடுத்து நமக்கு சந்தோஷம்.
இது வளர்த்த வீட்டில் வளர்த்த குட்டியா? ஆ, நீங்கள் எங்கே பிடிச்சி வளர்த்தீங்க?
கிடாய் இன்னும் கொஞ்சம் வளர்த்துருக்கலாம்.
ஆ, வீட்லேயும் ஈண்டு வளர்த்தீங்களோ? ஆடு நிறையா வச்சுருக்கீங்களா?
நான் பக்ரீத்து கொடுக்க சொன்னேன், அவங்க கொஞ்சம் அவசர தேவை அப்படிங்கிறதுனால கொண்டு வந்திருக்காங்க.
எவ்வளோ வச்சுருக்கீங்க? இருபது வச்சுருக்கீங்களோ? இது என்ன ரேட்டு சொல்லுதீங்க? நாற்பத்தஞ்சு சொல்லுதீங்களா? சரி. இந்த இதே மாதிரி தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த அவங்க கூப்பிடுவாங்க பாரு.
இதெல்லாம் கிடா குட்டி தாங்க, கறிக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த குட்டிகள்லாம் தீந்துருச்சுங்க. இன்றைக்கி வந்து கறிக்கு ஒரு முப்பது கிலோவுக்கு உள்ள குட்டிகள்லாம் நல்லா தீந்துருச்சு. இதெல்லாம் பன்னெண்டு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நம்ம பத்து ரூபா வரைக்கும் போவோம். பாருங்கள், இந்த அண்ணனுக்கு வந்து நம்ம மைக் வச்சு வீடியோ எடுத்தாங்க, ஷார்ட் வீடியோ போடலாம் அப்படின்னு. ஆனால் எடுக்க முடியலை. என்ன காரணம் அப்படின்னா, மைக் வந்து புது மைக்கு. போன வாரம் நம்ம சந்தைக்கு வரும்போது மைக்கு தொலைஞ்சிருச்சுங்க. ஆமாங்க, இதோட ரெண்டு மைக்கு மாற்றிட்டோம். அந்த பின்னு விழுந்ததுனால ஒன்றும் இல்லை, தேடி பார்த்தோம் கிடைக்கல. ஏன்னா காலையில் நாலு மணிக்கே சந்தைக்கு வர்றதுனால அது பெரிய கஷ்டமாக இருக்குங்க, வாங்கி விற்கிறதுக்கு பெரிய பெரிய இதாக இருக்குது. அதனால் இது பண்ண முடியல. ஆனால் இவங்க பந்தல்குடியிலேருந்து வந்திருக்காங்க. ஆடு வந்து நல்லா சரியான ஆடு, ஒரிஜினல் கொடி ஆடுங்க, நல்லா உயரம் தரம். ஆமாங்க, சூப்பர் ஆடு. விலை நாற்பது ரூபா சொன்னாங்க. ஆனால் நம்ம இருபத்தாறு முப்பத்தாறு வரைக்கும் கேட்டான்னாங்க. ஆனால் அவங்க கொடுக்கல. ரொம்ப நேரம் கழிச்சும் கொடுத்துருக்காங்க. நம்ம போனோம், போனதுக்கப்புறம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம வந்து நல்லா அண்ணன் நம்ம வந்து வீடியோ எடுங்க அப்படின்னாங்க. சில பேர் வீடியோ எடுக்கக்கூடாது, விலை சொல்லக்கூடாது, உங்களால் தான் சந்தையில் விலைகள் ஏறிடுச்சு, இந்த வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஏன் வந்து இப்படி எல்லா ஆடுகளையும் காட்டுறோம் அப்படின்னா மக்களுக்கு வந்து தெரியணும்.
ஆவரேஜுக்கு இருபத்தேழு இருபத்தெட்டு இருக்குமா?
ஏன் அப்படின்னா வெறும் ஒரு ஆடை காட்டிட்டு நம்ம போகக்கூடாது.
ம், இருபத்தெட்டு.
அதனால் எல்லா ஆடுகளும் ஒரு சந்தைக்கு வர்ற எல்லா ஆடுகளையும் காட்டினா தான் இவங்க சந்தை நிலவரம் முழுமையாக தெரியும் அப்படிங்கிறக்காண்டி தான் நம்ம காட்டுதோம். நம்ம சேனல் ரெண்டு மூணு தடவை ஸ்ட்ரைக்கும் அடிச்சிட்டாங்க. ஆனாலும் நம்ம ஏன் காட்டுறோன்னா அதுதான். ஆனால் நம்ம முறை தமிழ்நாட்டில் இப்படி தான் குட்டிகள் வரும்னு அவங்களுக்கு தெரியாது.
அவங்க வந்து இப்படி தூக்கி பார்ப்பாங்க வாழை கொஞ்சம் தலையை பார்த்தாலே தெரியுது.
ஆனால் அமெரிக்காவில் உள்ள யூடியூப்ஸ் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்களோ, ஆனால் இங்கே வந்து எந்த ஆடுகளும் துன்புறுத்தலை அப்படிங்கிறது வந்து தெரியும்.
தலையை பார்த்தா தெரியும்.
ஏன்னா இது ஆடு வளர்ப்பு முறை, தமிழ்நாட்டில் இப்படி தான் ஆடு வளர்க்குறாங்க. அதை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது.
சவுண்டா பேசுங்க.
பாருங்கள், இது வந்து கிடா, இது புருவையும் கிடக்கு, கிடா குட்டியும் கிடக்கு. இதெல்லாம் வந்து பாருங்கள், நல்லா பெருவெட்டு தரமாக இருக்குது. இந்த ஆடை வந்து நாற்பது ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்கங்க, ரெண்டும் சேர்த்து. ஆனால் அனுசரித்து கேட்டால் கொடுத்துருவாங்க.
என்ன சொன்னீங்க?
இதில் பதிமூணு சொன்னாங்க.
தீந்துச்சா?
ஆமாம், பணம் பன்னெண்டுக்குள்ளே தீந்துடுங்க.
பதிமூணு ரூபா தீராம இருக்குண்ணே.
நல்ல குட்டிகள் தான், நமக்கு தெரிஞ்சவங்க தான் எப்போவுமே ரெகுலராக கொண்டு வருவாங்க.
பன்னெண்டு இரநூறு.
நம்ம தெரிஞ்ச இன்னொரு வியாபாரி இன்றைக்கி கொண்டு வரலங்க.
எவ்வளோண்ணா கொடுத்துடலாம்?
ஆமாங்க, சூப்பர் குட்டிங்க.
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
இது ரெண்டும் பாருங்கள், பெட்டை ஆடு தான். எல்லாமே நல்ல பெரிய பெரிய ஆடுகள். இதெல்லாம் பன்னெண்டு, ஒம்பது, எட்டு, பதினொன்று இந்த தரத்துலலாம் முடிஞ்சு கிடந்துச்சுங்க. எப்போவுமே முடித்த ஆடுகள் எல்லாமே இங்கே தான் கட்டி கிடக்கும். தட்டிகள் இருக்குங்க. அதே மாதிரி ஆட்டுகள் ஒன்று தட்டிகள்லாம் அறநூறு, அறநூற்றம்பது எப்போவுமே இங்கே விற்பனை ஆகுங்க. பாருங்கள், இதுவும் கறி குட்டி தாங்க. நல்லா வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. தரம் தாங்க, தரமாக தான் இருந்துச்சு. நல்ல பெருவெட்டு குட்டிகள், ஜாதி குறால கிடாய்கள்.
பாருங்க, இந்த கிடாய் வந்து சர்வ சாதாரணமாக இப்போ உங்களுக்கு பல்லே போடலைங்க.
பன்னெண்டு ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இந்த குட்டி சரியான கிடாய்ங்க.
ஆனால் இது வந்து எத்தனை கிலோ இருக்கும் அப்படின்னா தாராளமாக ஒரு முப்பத்தஞ்சு கிலோ முப்பத்தாறு கிலோ உயிரடக்கே இருக்குங்க.
வண்டியில் நிப்பாட்டிருந்தாங்க. நம்ம இந்த குட்டியை பார்த்தோன்னே எடுக்கணும்னு தோணிடுச்சுங்க வீடியோ. ஆமாங்க, சராசரியாக எப்படியும் ஒரு முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும் உயிரடக்கி குட்டி.
ஆமாங்க, சரியான இதாங்க, அவ்வளோ தரமாக இருக்குது.
நல்ல கலரு, ஜாதி கூறான கிடாயி.
பல்லே போடலைங்க. இது ஆனால் ஒரிஜினல் ப்ரீடு.
இது மாதிரி கிடாய்கள் தாங்க பக்ரீத்துக்கு வாங்கினா உங்களுக்கு நல்ல விற்பனை ஆகுங்க.
அதுக்காண்டி இது ரேட்டும் அதான் அதிகமாக தாங்க சொல்லுவாங்க.
இந்த குட்டியெல்லாம் யாருமே பார்த்தோன்னே பிடிச்சிரும், ரேட்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
இவங்க எப்போவுமேவும் நல்ல ஆடுகளை கொண்டு வருவாங்க, அதாவது குறையே சொல்ல முடியாது.
நீங்கள் சொன்ன ரேட்டை அனுசரித்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆனால் ரேட்டும் அதிகமாக இருக்கும்.
அதுக்காண்டி தாங்க இந்த மாதிரி கிடாய்கள் வளர்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுதோம்.
ஆமாங்க, நல்ல ப்ரீடுக்கு எப்போவுமே அதிகம் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அவங்க விட்டு கொடுத்தே கொடுக்க மாட்டாங்க எந்த காலத்துலமே.
இதில் வந்து மொத்தமாக ஆடுகள் நிறைய கிடக்கு. இது பெட்டை ஆடுகளும் கிடக்குங்க.
அதனால் நல்ல ஆடுங்க. இது மாதிரி ஆடுகள் வாங்கினா உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக இருக்கும்.
அதெல்லாம் கறிக்கு போதுங்க. இது பாருங்கள், கிடா குட்டி தாங்க. இதெல்லாம் பன்னெண்டு, பதினாலு அந்த ரேட்டில் மொத்தமாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஆவரேஜாக யாரும் எடுக்கதாப்புல இருந்தால் பதிமூணு, பதினாலு அந்த இதில் எடுத்துடலாங்க. ஆமாங்க, ஒவ்வொன்றும் வந்து பதினாறுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அனுசரித்து எடுக்கணும்னா அதில் எடுத்துடலாங்க. மொத்தமாக எடுக்கிறது. இது பெட்டை ஆடுங்க. தாத்தா கொண்டு வந்திருக்காரு. நல்ல கட்டை, ஆனால் பால் சரருக்கு செனை ஆடு. ஆமாம், ஒரு ஆடு ஒன்று பதினஞ்சு ரூபா கரைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அனுசரித்து கேட்டால் கொடுத்துருவாங்க. தண்ணி போட்டு சில பேர் கொண்டு வருவாங்க. ஆமாம், இதெல்லாம் கிடா குட்டி தாங்க.
இதெல்லாம் ஆவரேஜு ஒம்பது ரூபா சொன்னால் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. நம்ம ஒரு எட்டு ரூபா கொடுத்தா கூட எடுத்துக்கலாம். ஏன்னா மொத்தமாக ஒரு வியாபாரி பேசுனாங்க, அதனால தான் தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ஆடுகளை. நம்ம பேசி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பெட்டை ஆடுகள் பாருங்கள், மொத்தமாக இருக்குது ஆடுகள்லாம் பாருங்கள், எவ்வளோ உயர உயரமாக இருக்குதுன்னு பாருங்கள். எப்போவுமே இந்த கீக்காட்டில் எப்போவுமே கீக்காடு அப்படிம்போம் நாங்கள் வந்து. இது வந்து எட்டயபுரம் அந்த ச சரௌண்டிங்கில் அருப்புக்கோட்டை, விருதுநகர், தூத்துக்குடிங்கிட்டலாம் ஆடுகள் பெரிய பெரிய ஆடுகளாக இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள். இது நம்ம தம்பி தான். ஆமாங்க, எப்போவுமே ஒரு சின்ன வயசில் வியாபாரத்தை நல்லா பண்ணுறவர். பன்னெண்டு எழுநூறு, பன்னெண்டு ஐநூறுக்கு இவர் ஆடுகள் எல்லாமே முடிஞ்சுங்க. நல்லா ஆனால் ஒரிஜினல் ஜாதி பாருங்கள். இந்த ஆடு வந்து மூணு ஆடு தனியாக வந்துக்கிட்டு இருக்குது. ஆட்டுக்காரர் விட்டுட்டார். அதுக்கப்புறமா ஓடி வந்து கொலையை கொடுத்தாரு. நம்ம கொலையை வாங்கி வச்சுக்கிட்டு இன்னொரு மூணு ஆடு இருக்குனே பிடிச்சிட்டு வர்றேன் அப்படின்னாரு. எனக்கு அதை தனியாக எடுத்து ஷார்ட் வீடியோவில் போடணும்னு நினச்சிருந்தேன். அதனால தான் சரி இதுலேயும் காட்டுவோன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். குட்டி வந்து ஆனால் வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆமாம், ஒரு குட்டி ஒன்று ரெண்டு ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறு இவ்வளோ சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் சொன்னது வந்து நாலு அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தார். நம்ம ரெண்டு ஐநூறு ரெண்டில் வாங்கிடலாம் உறுதியாக. மொத்தமாக வாங்கினா ரெண்டு அப்படி வாங்கிடலாம். பாருங்கள், நம்ம தான் கயிறை பிடிச்சி வச்சு அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. இது வந்து கொடியாட்டு வர்க்கம். ஆனால் வந்து இன்னும் வளரணும். வளர்ந்தாதான் இது வந்து ஒரிஜினல் கொடியாடாக நீளமாக வளருமா அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ வந்து கொஞ்சம் கரண்டு இருக்குது குட்டி வந்து. இதுவும் பாருங்கள், சந்தைக்கு வந்ததில் நல்ல பெரிய கடாய்ங்க. நல்ல வளர்ப்பு, இன்னும் வளருங்க. எவ்வளோ உயரம் இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. தரமான ஆடுங்க, சரியாக இருக்குது. எவ்வளோ உயரம் நீளம் பார்த்தாலே யாருக்குமே பிடிச்சிருங்க. அவ்வளோ பெரிய கிடாய்ங்க, நல்ல முரட்டு கிடாய். இதுவும் சந்தைக்கு வந்ததில் டாப் கிடாய். அண்ணன் பேச முடியாது அப்படின்ட்டாரு. அதனால் நம்ம வீடியோவை எடுத்து சொல்கிறோம். ஒரு குட்டி ஒன்று இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க. ஐம்பது ரூபான்னு மொத்தமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாங்க. நம்ம அனுசரித்து ஒரு நாற்பது வரைக்கும் கேட்டால் கூட கொடுப்பாருன்னு நினைக்கேன் நான். ஆனால் ஒரு ரொம்ப நேரம் நின்று முடிச்சுட்டு தான் போனார்னு நினைக்கிறேங்க. நமக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இருந்தாலும் நம்ம எடுக்கணும்னு சொல்லி வீடியோ எடுத்து பதிவு பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். நமக்கு முழு சப்போர்ட்டும் ஆடுகள் அண்ணன் அண்ணன் தான். அவருக்கு நம்ம எப்போவுமே உறுதுணையாக இருப்போம். பாருங்கள், சந்தைக்கு வந்தது வந்து பெரிய கிடாய். சாதி பாருங்கள், ஒரிஜினல் அந்த காப்பி கலர் அப்படியே இருக்கும். அந்த வேம்பூர் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. வேம்பூர் ஊர், அந்த ஊர்லேருந்து தான் பொட்டு கடாய்கள் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் உள்ள கடாய் தான் தரமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய கடாய். ஆமாங்க, இது மாதிரி குட்டி வளர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் தருங்க.